அனைவருக்கும் வணக்கம்ங்க. 10/1/2026 மதியம் 2:30 விற்பனை பதிவில் 8 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. சிவகிரி கேட்டல் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லேயும் மேப்லேயும் போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து மயிலை மாடுங்க. பல்லு கடை முளைப்புங்க. 9 மாதம் சினைங்க. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. ரெட்டை திமிழ் ரெட்டநாடி உடம்புங்க. நல்ல மடிகால் சுத்தம்ங்க. பாலோட அளவீடு காலையில் ஒரு 2.5, சாயங்காலம் ஒரு 2, ஒரு 4.5 லிட்டர் பால் தெளிவாக கறந்துக்கலாம். நல்ல குதிரை பிறப்பில் தெளிவான ஒரு மாடு. நல்ல உடல் அமைப்பு, நல்ல மடிகால் சுத்தம் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. பார்வைக்கு வீடியோவில் பார்க்குறத விட நேரில் வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே மாடு நல்ல உடல் அமைப்புலேயும் நல்ல மடிகால் சுத்தத்துலேயும் தெளிவாக இருக்குங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 57,000 ரூபாய்ங்க. மூணாவது ஈத்துங்க. பல்லு கடைமுளைப்பு, 9 மாதம் சினை. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. அதிகபட்சம் 10 நாளில் கன்று போட்டுரும். பாலோட அளவீடு 2.5 2 கறந்துக்க முடியும். மயில காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குதுங்க. காங்கைங்கன்று போடும். 4 காம்பில் பால் வரும். பாலுக்கு நிற்கும். சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாம். நல்ல உடல் அமைப்புலையும் திமிழ் அமைப்புலையும் தெளிவான மாடுங்க. நேரில் வந்து பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து வெளிச்சத்தில் பார்த்து தெளிவு பண்ணி வாங்கிக்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. விற்பனை விலை வந்து 57,000 ரூபாய்ங்க. ஒவ்வொரு பதிவையும் பாருங்கள். பதிவுக்கான விளக்கத்தை கேளுங்க. நம்ம சொல்கிறது திருப்தியாக இருந்தால் மட்டும் அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் பண்ணுறீங்க வேண்டான்னு தோணுதுன்னா அதிகபட்சம் ஒரு அரை மணி நேரம் திரும்ப கால் பண்ணி சொல்லி உங்கள் அட்வான்ஸை வாங்கிக்கலாம். ஒரு நாள் கழித்து, 2 நாள் கழித்து, இல்லை வண்டியில் போகும் பொழுது அந்த மாதிரியான சூழல்களில் நீங்கள் சொல்லும் பொழுது தான் நல்ல மாடுகளை கூட மீண்டும் மறு விற்பனையாக போட்டு விற்பனை செய்ய முடியாத ஒரு தர்ம சங்கடமான சூழல் ஏற்படுதுங்க. எங்கள் சேனல் வீடியோக்களை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கக்கூடிய நண்பர்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபை ஆகுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் பார்க்குறதுங்க 4 பல்லுங்க, தலையீத்துங்க, ஒரு கிர் கிடாரிங்க. நல்ல குணமான கிடாரிங்க. எங்கே வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாமுங்க. மடி கூச்சம் உடல் கூச்சம் கிடையாதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல தோல் நைஸுங்க. தலையீத்து 4 பல்லு, கிர் கிடாரி, 9 மாதம் சினை, 10 to 15 நாளில் கன்று ஈனிரும். நல்ல குணம்ங்க. தொட்டு நீவுற மாதிரியான பெண்கள் தொட்டு பிடிச்சி நீவுற மாதிரியான வீடியோ வேணுனாலும் நம்ம வாட்ஸ்அப் பண்ண முடியும். விற்பனை விலை 49,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாம். 4 பல்லு, தலையீத்து, 9 மாதம் சினை. கறவைக்கு பார்த்தீங்கன்னா கன்று போட்டதுக்கப்புறம் ஒரு 4 நாள் 5 நாள் கண்ணை ஊட்ட விட்டுக்கிட்டு காம்புகளுக்கு அழுத்தம் கொடுக்காம காம்புகள் அப்படியே கறந்து விட்டோம்னா அதுக்கப்புறம் ஒரு 2 நாள் கண்ணை முன்னாடி நிறுத்திட்டு நம்ம வந்து ஒருத்தர் முன்னாடி நின்றுக்கிட்டு காம்புகளுக்கு அழுத்தம் இல்லாமல் அப்படியே கறந்துக்கிட்டோம்னா ஒரு 10 நாள் அதிகபட்சம் 15 நாளுக்குள்ளே நம்மளுடைய ஒழுக்கத்துக்கு வந்துடுங்க. 4 பல்லுங்கிறதுனால இன்னும் ஒரு சுற்று மாடு வந்து பெருசாகும்.
ஒரு 10 ஈத்து 15 ஈத்துக்கு தெளிவாக வச்சுக்கலாம். நல்ல திமிழமைப்போடவும் நல்ல குணவனமாகவும் தெளிவாக இருக்குதுங்க. அதிகபட்சம் ஒரு 10 நாளில் கன்று ஈனிருங்க. விலை 49,000 ரூபாய்ங்க. மூன்றாவது விற்பனை பதிவை நம்ம பார்க்கறதுங்க. ஈனக்கூடியது ரெண்டாம் நீத்துங்க. ஒரு கற்கா மயில மாடுங்க. பல்லு வந்து 6 பல்லில் இருந்து கடை பல்லுங்க. கன்று ஈனுவதற்கு 20 நாள் கால அவகாசம் இருக்குதுங்க. நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு பகுதியில் தான் இருந்ததுங்க. சுழி சுத்தம், நல்ல குணம், கறவைக்கு கால் அணைக்காமல் கறந்துக்கலாம். காலையில் 2 சாயங்காலம் 2 தெளிவாக கறக்குங்க. மயில காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 45,000 ரூபாய்ங்க. 2 பல்லுங்க, மன்னிக்கோங்க, ரெண்டாம் நீத்து, பல்லு கடை முளைப்பு, 9 மாத சினை, மயில காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குதுங்க. 20 நாள் அவங்க கன்று போட. தலையீத்துலேயே 2 2 கறந்துருக்குதுங்க. பெண்கள் தான் பிடிச்சி பெண்கள் தான் கறந்துருக்குறாங்க. இந்த ஈத்தும் நம்ம காங்கைங்கன்று போடும். 4 காம்பில் பால் வரும். சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாம். காலையில் 2 சாயங்காலம் 2 தெளிவாக கறக்கும். விற்பனை விலை 45,000 ரூபாய்ங்க. சந்தை மதிப்பாகவே ஒரு 40,000 ரூபாய் கிட்ட விற்கும். நம்ம வந்து செனமாடு அப்படிங்கிறதுக்காக தனியான விலை எதுவும் குறிப்பிடலை. ரொம்ப பொறுமை, லோக்கல்லே இருந்ததுங்க. ஷெட்டுக்குள்ளேயே இருந்ததுனால அந்த கருக்கு அதிகமாக ஏறி இருக்குது. பல்லு கடைமுளைப்பு, நல்ல மடிகால் சுத்தத்தில் தெளிவாக இருக்குங்க. நேரில் வந்து பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க ஃபோன் பண்ணிவிட்டு வெளிச்சத்தில் வந்து பாருங்கள். வீடியோ பார்க்குறவங்க டிஸ்பிளேலேயே மேலே ஒரு நம்பர் கொடுத்துருக்குறோம். அந்த நம்பருக்கு மட்டும் தொடர்பு கொண்டு கேட்டு அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. பண்ணிவிட்டு வேண்டானாலும் அதிகபட்சம் அரை மணி நேரத்தில் சொல்லி அட்வான்ஸ் திரும்ப பெற்றுக்கலாம். நம்ம அட்வான்ஸ் ஒருத்தர் வந்து வச்சுக்கிறோம் அப்படிங்கிறதுக்கான சூழல் யாருக்குமே பண்ண மாட்டோங்க. ஒரு நாள் 2 நாள் கழித்து அவங்க சொல்லும் பொழுது தான் அந்த மாடுகளை மீண்டும் மறுபதிவாக போட்டு விற்பனை செய்கிறதுல நிறைய தர்ம சங்கடமான சூழல் ஏற்படுது. அந்த மாதிரியான தகவலை தான் நம்ம ஒவ்வொரு வீடியோ பதிவுலையும் மீண்டும் மீண்டும் குறிப்பிட்டு சொல்லிக்கிட்டே வர்றோங்க. நம்ம வீடியோவை தொடர்ச்சியாக பார்க்குறவங்க ஒரு மாடு கன்று உங்களுக்கு தேவை இருக்கும் பட்சத்தில் 1க்கு 2 தடவை நல்லா முடிவு எடுத்துகிட்டு நேரில் வந்து பார்க்கணுன்னா கூட வந்து பார்த்துட்டு கூட அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவில் இருக்கிறது இல்லாமல் மேலும் ஒரு 15லேருந்து 20 கால்நடைகள் எப்போவுமே விற்பனைக்காக இருக்குங்க. மொத்தமாக நம்மளுடைய கட்டுத்தரையில் ஒரு 40 எண்ணிக்கையில் மாடுகள் இருக்கும். ஒரு 20லேருந்து 25 விற்பனைக்காக இருக்கும். நாள்தோறும் நம்ம ஒரு 6லேருந்து ஒரு 9 பதிவுகள் தொடர்ச்சியாக போட்டுகிட்டே வந்துட்டுருக்குறோம். எந்த பதிவு வேணாலும் நீங்கள் பார்க்கலாம். உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா கூப்பிட்டு அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறது ஒரு 10 மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் மயிலை கிடாரி கன்று. நல்ல கொம்பு தலைங்க, நல்ல முகக்கூறுங்க. விற்பனை விலை 20,000 ரூபாய்ங்க. கன்று தெளிவான கன்று, நல்ல உடல்வாகு, வயிறு கொஞ்சம் கூட தொங்கல் இல்லாமல், தொப்புள் இறக்கம் இல்லாமல், கொம்பு ரெண்டும் பயிர் கொம்பில் நல்ல குணத்தில் தெளிவாக இருக்கக்கூடிய கிடாரி கன்று. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நேரில் வந்து செக் பண்ணி பார்த்து கூட அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். விலை 20,000 ரூபாய். வயசு 10 மாதம். காங்கேயம் மயிலை கிடாரி கன்று தை பொங்கலுக்கு வாங்கி பொங்கல் வைக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. விலை 20,000 ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 15 to 16 மாதங்களான சுழி சுத்தமான ஒரு கிர் கிடாரிங்க. நல்ல தெளிவான கண்ணுங்க, நல்ல காதுகள் பெருங்காது, தோல் நைஸுங்க, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. 8 பால் பல்ல இருக்குதுங்க. நல்ல குணத்தில் கிர் கிடாரி வேணும், நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் வேணும், நல்ல அதிக கறவைத்திறன் இருக்கிற மாதிரியும் லோ பட்ஜெட்லேயும் வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். விற்பனை விலை 22,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரிங்க, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும்தான், முழு தொகை கட்டணுங்கிறது இல்லை. உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மீதி தொகை மண்டி வாடகையும் கொடுக்கலாம். ஒவ்வொரு பதிவும் பதிவுக்கான விளக்கத்தையும் முழுமையாக கேட்டுகிட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணலாம். 16 மாதங்களான சுழி சுத்தமான ஒரு கிர் கிடாரி, 8 பால் பல்ல இருக்குதுங்க, நல்ல குணத்தில் இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 22,000 ரூபாய்ங்க. கிர் வேணும்னு நினைக்கிறவங்க நல்ல ப்ரீடு குவாலிட்டியில், நல்ல காதுகள் பெருங்காதுகளோட, நல்ல பால் வர்க்கமாக தெளிவாக காம்போர்ஸோடு வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு பண்ணலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. விற்பனை விலை 22,000 ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க 12 மாதங்களான சுழி சுத்தமான நல்ல பயிர் கொம்பில் இருக்கிற காங்கேயம் மயிலை கிடாரி கண்ணுங்க. சாட்டை வராட்ட தெளிவான கண்ணுங்க. சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. வயிறு தொங்கல் இல்லை. கொம்பு ரெண்டும் பயிர் கொம்பு. முன்னங்காலுக்கும் பின்னங்காலுக்கும் நல்ல இடைவெளி இருக்குதுங்க. நல்ல நெட்டுப்போக்கான மாடாக வந்து சேருங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 21,000 ரூபாய்ங்க. காங்கேயம் மயிலை கிடாரி கன்று வேணும், ஒரு 12 மாதத்து கன்று சுழி சுத்தமாக நல்ல கூரான உடல் அமைப்பில் தெளிவாக வேணும்னா தாராளமாக தேர்வு பண்ணலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்கலாங்க. விலை 21,000 ரூபாய்ங்க. சந்தை மதிப்பாகவே 20,000 ரூபா வரைக்கும் விற்குங்க. வளர்ப்புக்குன்னு தனியான விலை இல்லை. கன்று கூரான கன்று, நல்ல உடல் வாகில் இருக்குது, நல்ல நெட்டுப்போக்காக இருக்குது. நாளைக்கு மாடானாலும் நல்ல பெரும் மாடாக வந்து சேரும். நேரில் வந்து செக் பண்ணி வாங்கினாலும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. நல்ல குணத்தில் தெளிவான ஒரு கிடாரி கன்று. கொட்டாகை அதாவது நிழல்லையே கட்டியிருந்ததுனால அந்த கற்கை அதிகமாக இருக்குதுங்க. வெளிச்சத்தில் மாற்றி கட்டி ஒரு 4 தடவை கழுவி விடும்போது அந்த நிறம் பூரா மாறி சுத்த மயிலக்கண்ணாக வந்து சேர்ந்துருங்க. விலை 21,000 ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 4 பல்லுங்க, ரெண்டா நீத்து, 9 மாத சினை, காங்கேயம் பிள்ளை மாடுங்க. இந்த மாதிரியான பிள்ளை நிறங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப விற்பனைக்கு கிடைக்கிறது ரொம்ப குறைவு தானுங்க. முதல்லலாம் வந்து பார்த்திங்கன்னா பிள்ளை, சந்தன பிள்ளை இந்த மாதிரியான மாடுகள் நிறைய கிடைக்கும். ஆனால் இன்றைக்கெலாம் வந்து பிள்ளை மாடுகள்ங்கிறதே வந்து ஒருத்தர் வந்து பிள்ளை மாடுன்னு சொன்னால் தான் பார்க்குற அளவுக்கு மாடுகளோட எண்ணிக்கை இருக்குது. நல்ல குணம், சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்படுது இல்லை. 4 பல்லு, ரெண்டாம் நீத்து, 20 நாளில் கன்று போடும்.
கறவைக்கு வந்து கால் அணைக்க வேண்டியதில்லை. தலையீத்துலேயே ரெண்டு ரெண்டு கறந்துருக்குது. மயில காலைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்க முடியும். ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாம். விற்பனை விலை 56,000 ரூபாய்ங்க. 4 பல்லு ரெண்டாம் நீத்து பிள்ளை மாடு, 9 மாதம் சினை, 20 நாளில் கன்று போடக்கூடிய மாடு. கறவைக்கு கால் அணைக்காத மாடு. நல்ல குணத்தில் பல்லு பாக்கியில் நல்ல அழகு லட்சணத்தில் பயிர் கொம்பில் தெளிவாக வேணும்னா தாராளமாக தேர்வு பண்ணலாம். விலை 56,000 ரூபாய்ங்க. எங்கே வேணாலும் தொட்டு நீவியும் பார்த்துக்கலாமுங்க. இறுதி விற்பனை பதிவை நம்ம பார்க்குறதுங்க. இரண்டாம் நீத்து மயிலை மாடுங்க. ஜனவரி 1ஆம் தேதி அன்னைக்கு வருஷப்பிறப்பு அன்னைக்கு போட்ட கிடாரி கண்ணோடு இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாம். காலையில் 2 சாயங்காலம் 2 தெளிவாக கறக்கும். மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம். நல்ல உடல் வாகுங்க. குதிரை பொறப்பில் தெளிவான மாடுங்க. வீடியோவில் பார்க்குறத விட தெளிவில் நேரில் வந்து பார்க்கும்போது இன்னும் வந்து மாடு உடல் வாகில் நல்ல சாட்டை வராட்ட தெளிவாக இருக்குங்க. கன்று நல்ல டாப் கிளாஸான கன்று, கிடாரி கன்று. மாடு கன்று 2 சுழி சுத்தம். காலையில் 2 சாயங்காலம் 2 தெளிவாக கறக்கும். பல்லு கடை முளைப்பு. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 48,000 ரூபாய்ங்க. ரெண்டாம் நீத்து மாடு வேணும், கால் அணைக்காத மாடாக இருக்கணும், கிடாரி கண்ணோடு இருக்கணும், வேலைக்கு 2 லிட்டர் கறக்கணும், ஆண்கள் பெண்கள் பிடிக்கணும், ஆண்கள் பெண்கள் ஸ்டூல் போட்டு உட்காந்து கறந்துக்கணுன்னா தாராளமாக தேர்வு பண்ணலாம். நேரில் வந்து கறந்து பார்த்தும் கூட வாங்கிக்கலாம். விலை 48,000 ரூபாய்ங்க. பதிவையும் பதிவுக்கான விளக்கத்தையும் முழுமையாக பாருங்கள். வீடியோவை முழுமையாக முடிகிற வரைக்கும் பார்த்துட்டு பிடிச்சிருந்துன்னா டிஸ்பிளேலேயும் நம்பர் கொடுத்துருக்குறோம். அந்த நம்பருக்கு மட்டும் கால் பண்ணி புக் பண்ணிக்கலாமுங்க. எங்களுக்கு ஆதரவு கொடுத்துட்டு வர அனைத்து நண்பர்களுக்கும் நன்றிங்க. வணக்கம்ங்க.